வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆர் சூடாமணி அவர்கள் எழுதின அந்நியர்கள் அப்படின்ற ஒரு சிறுகதை தான். இது BA, B.SC, B.COM, BBA பாடத்திட்டத்தில் வர ஒரு சிறுகதை. இதே மாதிரி பாடத்திட்டத்தில் வர புதுமை பித்தனோட கடிதம் அப்படின்ற சிறுகதையும் ஜெயகாந்தனோட வாய் சொற்கள் அப்படின்ற சிறுகதையும் ஆல்ரெடி என் சேனல்ல அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இதே மாதிரி பாடத்திட்டத்தில் வர சிறுகதைகளை நிறைய அப்லோட் பண்ணுங்க மேம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால உங்களுக்காக ஆர் சூடாமணி அவர்கள் எழுதின அந்நியர்கள் அப்படின்ற இந்த கதையை அப்லோட் பண்றேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். சௌமியா பம்பாயிலேருந்து வரா. சவிதா அவளை ரிசீவ் பண்றதுக்காக ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கா. சௌமியாவுக்கு சவிதாவை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியம். ஹே, what a pleasure, நீ ஸ்டேஷனுக்கு ரிசீவ் பண்ண வருவன்னு நான் எதிர்பார்க்கல சவி அப்படின்னு சௌமியா சொல்றா. உடனே சவிதா சொல்றா, ஹே, உன்னை ரிசீவ் பண்ண வராம இருப்பேனாடி, எத்தனை வருஷம் ஆச்சு நம்ம பார்த்து அப்படின்னு சொல்றா. சொன்னோடனையும் ஒரு 5 நிமிஷம் அவங்களுக்குள்ள ஒரு அமைதி நிலவுது. அது ஒரு அர்த்தமயமான இதயமயமான ஒரு அமைதியா இருக்கு. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்ததுக்கு அப்புறம் ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வராங்க. வெளியில வந்துட்டு டாக்ஸி புக் பண்ணி கஸ்தூரிபா நகருக்கு போறாங்க. கஸ்தூரிபா நகர்ல தான் சவிதாவோட வீடு இருக்கு. கார்ல போகும்போதும் அவங்க ரொம்பலாம் பேசிக்கல. எப்படி இருக்க, குழந்தைங்க எப்படி இருக்காங்க, அதை தாண்டி பெருசா எதுவுமே பேசிக்கல. கஸ்தூரிபா நகருக்கு டாக்ஸியும் போய் ரீச் ஆயிருது. அங்க சவிதா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறா சௌமியாவை. அங்க போனோடனே சவிதாவோட கணவர் சௌமியாவை பார்த்துட்டு எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு நல்லா விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு அவர் அலுவலகத்துக்கு கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே அக்கா தங்கைகள் தான். ஆனா இவங்க சந்திச்சு 11 வருடங்கள் ஆகுது. கடைசியா இவங்க அம்மா இறந்தப்பதான் இவங்க ரெண்டு பேருமே சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் 11 வருடங்களா இவங்க ரெண்டு பேரும் நேர்ல மீட் பண்ணிக்கவே இல்லை. சவிதாவுக்கு 40 வயதாக போகுது. சௌமியா அவளை விட 3.5 வயது இளையவள். ரெண்டு பேருமே 11 வருஷங்கள் கழிச்சு இப்பதான் சந்திச்சுக்கிறதுனால ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் பேசிக்கிட்டே இருந்தாலும் கூட நடுவுல நடுவுல ஒரு சில அமைதி நிலவிக்கிட்டே தான் இருக்கு அவங்களுக்குள்ள. ஆக்சுவலா சௌமியா எதுக்கு சவிதாவோட வீட்டுக்கு இவ்வளவு வருஷம் கழிச்சு வந்திருக்கா அப்படின்னா, சௌமியாவுக்கு ரத்த சோகை பிரச்சனை இருக்கும். அது பம்பாயில எவ்வளவு டாக்டர்கிட்ட காட்டியும் சரியா இருக்கவே இருக்காது. அதனால சௌமியாவோட கணவர் உங்க அக்கா வீட்டுல போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லி நான் பிள்ளைங்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிருப்பாரு. அதனாலதான் சௌமியா சவிதா வீட்டுக்கு வந்திருப்பா. வந்தோடனையும் அந்த ட்ரீட்மெண்ட்டும் ஒரு பக்கத்து போயிட்டே இருக்கும். இவங்க வந்து எவ்வளவுதான் நாள் பிரிஞ்சு இருந்தாலும் கூட இவங்களுக்குள்ள சில ஒற்றுமைகளும் இருக்கும். காஃபில ரெண்டு பேரும் சுகர் அதிகமா போட்டு தான் குடிப்பாங்க. பெரிய பார்டர் வச்ச சேலை தான் கட்டுறதுக்கு பிடிக்கும் ரெண்டு பேருக்கும். இரவு நேரங்கள்ல மிட் நைட்ல எந்திரிச்சிட்டு ரெண்டு பேரும் ஒரு கிளாஸ் தண்ணியை குடிச்சிட்டு தான் தூங்குவாங்க. இது வழக்கமாவே சின்ன வயசுல இருந்து வச்சிருப்பாங்க.
அதற்கு பிறகு ரெண்டு பேருக்கும் ஈவினிங் வாக்கிங் பிடிக்கவே பிடிக்காது, ரெண்டு பேருக்குமே மார்னிங் வாக்கிங் தான் பிடிக்கும். இப்படி வந்து என்னதான் இவ்வளோ நாள் பிரிஞ்சு இருந்தாலும் கூட இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க தான்ப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள், ஒற்றுமைகள் இவங்களுக்குள்ள இருக்கும். இப்படிதான் இவங்க வந்து பேசிக்கிட்டு வாக்கிங் போய்கிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு சந்திச்சதுனால அக்காவும் தங்கச்சியும் அவங்களுக்குள்ள உள்ள நிறைய விஷயங்களை பரிமாறிக்குவாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சவிதாவோட MSc படிக்கிற மூத்த பையன் சவிதா கிட்ட வந்து சொல்லுவான், இன்னைக்கு காலேஜ்ல சீனியர்ஸோட ஒரு பார்ட்டி இருக்கு, நான் அதுல போய் கலந்துக்குவேன், நைட் வீட்டுக்கு வரமாட்டேன், வரதுக்கு காலையிலே ஆகும் அப்படின்னு சொல்லுவான். உடனே சவிதா எதுவுமே சொல்ல மாட்டா, ஓகே அப்படின்னு சொல்லிடுவா. ஆனா சௌமியா கேப்பா, ஏன் ராஜு நீ கண்டிப்பா நைட்டு தங்கியே ஆகணுமா, இது சீனியர்ஸோட பார்ட்டி தானே, நீ தங்க வேண்டாமே, நைட் வீட்டுக்கே வந்துடலாமே அப்படின்னு சௌமியா கேட்பா. உடனே அதுக்கு ராஜு சொல்லுவான், இல்ல தங்கி ஆகணும்னு எதுவும் கட்டாயம் கிடையாது, ஆனா எல்லாருமே தங்குறாங்க, எனக்கும் ஆசையா இருக்கு, அதனால நானும் தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து விலகி போயிடுவான். உடனே சௌமியாவுக்கு ஒரு மாதிரி இருக்கும். சவிதாட்ட கேட்பா, இதுக்கெல்லாம் அத்திம்பேர் ஒன்றும் சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லி சௌமியா கேட்பா. சவிதா சொல்லுவா, இல்லையே அதெல்லாம் அவர் ஓகே சொல்லிடுவாரு அப்படின்னு சவிதா சொல்லுவா. சௌமியா கேட்பா, அப்ப உனக்கும் இதுக்கெல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லி சௌமியா கேட்பா. அதுக்கு சவிதா சொல்லுவா, இதுல என்ன இருக்கு, நானும் ஓகே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கேஷுவலா சவிதா சொல்லுவா. அது சௌமியாவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். இப்படிலாம் இருந்துட்டா எப்படி ஒரு கண்ட்ரோல் இருக்கும், பிள்ளைங்களை அப்படியே விட்டுருவியா அப்படின்னு சொல்லி சௌமியா கேட்பா. அதுக்கு சவிதா சொல்லுவா, நம்ம ரொம்ப இறுக்கி பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணாதான் அந்த பிள்ளைங்க வந்து பீறிட்டுக்கிட்டு ஓடும், நம்ம அப்படியே ஃப்ரீயா விட்டுட்டா அதுவே பார்த்து எல்லாத்தையுமே கத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சவிதா சொல்லுவா. சௌமியா கேட்பா, அப்ப பேரண்ட்ஸ்ன்னு நம்ம எதுக்கு தான் இருக்கோம், நம்ம என்னதான் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி சௌமியா கேட்பா. சவிதா சொல்லுவா, நம்ம ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி இறுக்கி பிடிச்சாதான் அவங்களுக்கு ஏன் அதை பண்ணக்கூடாது அப்படின்னு தோணும், ஃப்ரீயா விட்டுறணும், அவங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கத்துக்குவாங்க, அதோட இல்லாம இந்த காலத்து பிள்ளைங்க கண்ட்ரோல் பண்ணா கேட்கும்னு நினைக்கிறியா அப்படின்னு சவிதா சொல்லுவா. சௌமியாவுக்கு அது ஒரு மாதிரியே இருக்கும், இப்படி இவ்வளோ லிபரலா விடுறாங்களே அப்படிங்கிறது அவளுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் அமைதியாவே இருப்பா சௌமியா. உடனே சவிதா சொல்லுவா, அந்த விஷயத்துல இருந்து அவளை மாத்தி வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஹிந்தி படம் வந்திருக்கு, அது போய் பாப்போமா தேட்டர்ல, நீ அதை பம்பாயிலே பாத்துட்டியா அப்படின்னு சவிதா கேட்பா. சௌமியா சொல்லுவா, இல்ல இல்ல நான் பார்க்கல, வா அந்த படத்துக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் அந்த படத்துக்கு கிளம்பி போயிடுவாங்க. அந்த படத்துக்கு போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமாயி அந்த படத்தை பத்தி ரெண்டு பேரும் ரிவ்யூ பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுலயும் வந்து சவிதா ஒரு மாதிரி சொல்லுவா, சௌமியா ஒரு மாதிரி சொல்லுவா. ரெண்டு பேருக்கும் அதுலயுமே கருத்துக்கள் வேற வேற மாதிரி தான் இருக்கும். அப்படியே போயிட்டு இருக்கும்போது அன்று இரவு வந்து சௌமியா அவளோட பெட்டியிலேருந்து புக்ஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பா. இதுல இதை படிச்சு பாரு அப்படின்னு சொல்லி கொடுப்பா.
என்னடி புக் இது அப்படின்னு சவிதா கேட்பா. அதுக்கு சௌமியா சொல்லுவா, இது நான் எழுதுனதுதான் அப்படின்னு சொல்லி காட்டுவா. உடனே சவிதாக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்டி இவ்வளோ நேரமா இதை சொல்லலை, நீ எழுதுனதா அப்படின்னு சொல்லி சவிதா ரொம்ப சந்தோஷத்தோடையும் ஆச்சரியத்தோடையும் கேட்பா. அதுக்கு சௌமியா சொல்லுவா, மெதுவா சொல்லலாம்னு இருந்தேன், சரி படிச்சு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. சவிதா அதை படிச்சோனையும் அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீ காலேஜ் படிக்கும் போதே ஆங்கிலத்துல மெடலிஸ்ட்னே தெரியும், இப்ப நீ எழுதின கதைகள் இன்னும் சூப்பரா இருக்குடி அப்படின்னு சொல்லி சவிதா சொல்லுவா. உடனே சௌமியா கேட்பா, சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், கதை எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு கேட்பா. அதுக்கு சவிதா சொல்லுவா, கதை நல்லா தான் இருக்கு, ஆனா நவீன ஃபேரி டேல்ஸ் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி சவிதா சொல்லுவா. அதுக்கு சௌமியா சொல்லுவா, இந்த காலத்துல எல்லாமே ஆபாசமாவும் பயங்கரமாவும் இருக்கும்போது எழுத்துலையாவது நல்லதையும் தூய்மையும் காட்டணும் அப்படிங்கிறதுக்கு தான் இப்படி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சௌமியா சொல்லுவா. உடனே அது சவிதாக்கு கொஞ்சம் நெருடலா இருக்கும். அதுலயும் கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு மாதிரி ஆகும். ரெண்டு பேரும் அமைதியாவே இருப்பாங்க. அடுத்த நாள் காலையில லைப்ரரியில இருந்து ஒரு வேலை செய்யற பையன் வந்து பழைய புக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு புது புக்கெல்லாம் அங்க வச்சுட்டு போவான். அதுல ஒரு புக்கை சௌமியா எடுத்துட்டு, அக்கா இந்த புக்கை படிச்சு பாரு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சவிதா கிட்ட கொடுப்பா. உடனே தங்கச்சி சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு சவிதாவும் அந்த புக்கை எடுத்து படிச்சு பாப்பா. படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் சவிதாவுக்கு தோணும், ஏன்னா அந்த புக் சவிதாக்கு பிடிக்கவே பிடிக்காது, இதை போயா வந்து இவன் நல்லா இருக்குன்னு சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பா. அதுலயும் ரெண்டு பேருக்கும் சில கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சவிதா சௌமியாவை வா லேடிஸ் கிளப்புக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவான். அந்த லேடிஸ் கிளப்ல சவிதா தான் மன்ற தலைவியா இருப்பா. அங்க போய் எல்லார்ட்டையும் வந்து இவ தான் என்னோட தங்கச்சி, பேரு சௌமியா, நல்லா கதைகள்லாம் எழுதுவா அப்படின்னு சவிதா சௌமியாவை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பா. அங்கேயே ஒரு ஆதரவற்ற ஒரு பையனுக்கு நிதி திரட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பான். இவ தான் சங்கத்தோட தலைவி அப்படிங்கிறதுனால எல்லார்ட்டையும் நிதி கலெக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்பான். அதுக்கு சௌமியாவும் தன்னால முடிஞ்ச டொனேஷனை அங்க கொடுப்பா. கொடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது சௌமியா கேட்பா, இந்த மாதிரி டொனேஷன்லாம் பண்ணி கொடுக்குறியே, இதனால அவங்கெல்லாம் வந்து சரியாயிருவாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி சௌமியா கேட்பா. அதுக்கு சவிதா சொல்லுவா, ஆமா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு இது ஒரு ஹெல்ப்பா தானே இருக்கும், ஸோ நிதி திரட்டி கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி சவிதா சொல்லுவா. அதுக்கு சௌமியா சொல்லுவா, ரொம்ப நல்ல விஷயம் தாண்டி, இல்லைன்னு சொல்லலை, ஆனா இதெல்லாம் ஒரு பெரிய நிறுவனம்லாம் வச்சு அப்படிலாம் நிறைய ஆளுங்களை வச்சு பண்ண வேண்டியது, நீ ஒரு ஆள் பண்றதுனால இதெல்லாம் சரியாயிருமா என்ன அப்படின்னு சொல்லி சௌமியா கேட்பா. அதுக்கு சவிதா சொல்லுவா, நிறைய பேர் பண்றது ட்ரஸ்ட் வச்சு பண்றதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நம்மளால என்ன முடியுமோ அதை செய்யணும்ல, அதை செஞ்சதுக்கு அப்புறம் தான் மற்றவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சவிதா பட்டுன்னு சொல்லிடுவா. அதுவுமே சௌமியாவுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். அப்படியே ரெண்டு பேரும் கார்ல வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும்போது வீட்டுல ஒரே இரைச்சலா இருக்கும். என்னடா அப்படின்னு சௌமியாவும் சவிதாவும் காரை விட்டு இறங்குவாங்க. சவிதாவோட 14 வயது மகளும் அவளோட தம்பியும் ஒரு பத்திரிகைக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன் நான் படிச்சுட்டு தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க பையன் வாங்குவான். உடனே அந்த பொண்ணு நான் படிச்சுட்டு தரேன் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அதுக்கு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க.
சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அங்கே உள்ள ஷெல்ஃப்ல ரெண்டு பேரும் மோதிக்கிட்டதுல அந்த ஷெல்ஃப்ல வச்சிருந்த ஒரு கட் கிளாஸ் வந்து மேலேருந்து கீழே விழுகிற மாதிரி வந்துடும். ஓடி போய் அதை சவிதா பிடிச்சிருவா. பிடிச்சிட்டு ரெண்டு பசங்களையும் ரொம்ப திட்டி விட்டுருவா. இது எவ்வளோ வேல்யூபிளான திங்ஸ் தெரியுமா, இப்படி சண்டை போட்டுட்டு இதை உடைக்க பார்க்குறீங்க, இது நான் என்னோட அம்மா அப்பா ஞாபகமாக வச்சிருக்கேன், இப்படி அவ்வளோ பெரிய பிள்ளைங்க சண்டை போட்டுக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டிடுவான். உடனே ரெண்டு பசங்களும் ரூமை விட்டு வெளியில வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறமாயி சவிதா கேட்பா, இதே மாதிரி ஒரு கட் கிளாஸ் ஒன் டைம் இருக்குல்லடி, ரெண்டு இருந்தது, ஒன்று உனக்கும் ஒன்று எனக்கும் தானே வீட்டிலேருந்து கொடுத்தாங்க, நீயும் வச்சிருக்கல்லடி சௌமி அப்படின்னு சொல்லி சவிதா கேட்பா. உடனே சௌமியா சொல்லுவா, வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லுவா. உடனே சவிதா கேட்பா, வச்சிருந்தியா, அப்ப இப்ப இல்லையா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி சவிதா கேட்பா. அதுக்கு சௌமியா சொல்லுவா, இல்ல நானும் தான் வச்சிருந்தேன் ரொம்ப நாள், மாடி வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, அவளோட கல்யாணத்துக்கே அதை கிஃப்டா கொடுத்துட்டேன் அப்படின்னு சௌமியா சொல்லுவா. அது உடனே சவிதாவுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏண்டி இது அம்மா அப்பா ஞாபகார்த்தமா நமக்கு கொடுத்தது, அம்மா அப்பா ஞாபகமா தானே வச்சிருக்கணும், நீ எதுக்கு கிஃப்டா கொடுத்த அப்படின்னு சொல்லி சவிதா கேட்பா. உடனே சௌமியா சொல்லுவா, அம்மா அப்பா ஞாபகம் வர்றதுக்கு நினைவு சின்னங்கள்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்பா. உடனே சவிதாவுக்கு ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் அமைதியா நின்றுட்டு இருப்பான். உடனே சௌமியா அதை பெருசா எதுவும் கண்டுக்காத மாதிரி, சரி சரி வா காஃபி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போடுறதுக்காக சௌமியா போயிடுவா. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்கும். 2 மாத காலங்கள் அப்படியே முடிஞ்சிரும். எப்படிதான் இந்த 2 மாசம் ஓடுனுச்சுனே தெரியல அப்படின்னு சவிதா சௌமியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பா. சௌமியாவும் ஊருக்கு கிளம்புற நேரம் வந்துடும். வந்தோடனே ரெண்டு பேருக்குமே ஒரே ஃபீலிங்காக இருக்கும். ஏன்னா பல வருடங்கள் கழிச்சு அவங்க இப்போதான் சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த 2 மாத காலமும் எப்படி ஓடுனதுன்னே தெரியாம ஓடிரும். உடனே சவிதா சொல்லுவா, இந்த மாதிரி இனிமேல்லாம் ரொம்ப கேப்லாம் விடக்கூடாது, அடிக்கடி சந்திச்சுக்கணும்டி, நியூ இயர் ரெசல்யூஷன் மாதிரி அப்படியே இதை விட்டுறாத, கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் அடிக்கடி சந்திச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவா. சொல்லிட்டு சவிதா சௌமியாவுக்கு ஒரு சாரி கிஃப்ட் பண்ணுவா. உடனே சௌமியா எதுக்குடி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அக்கா ஆசையா கொடுக்குறாளே அப்படின்னு வாங்கி வச்சுக்கிட்டுருவா. வச்சுக்கிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சௌமியா கிளம்பும் போது சொல்லுவா, நான் எங்கேருந்து கிளம்புனாலும் சாமி கும்பிட்டுட்டு தான் கிளம்புவேன் அப்படின்னு சௌமியா சொல்லுவா. உடனே சவிதா சொல்லுவா, இங்கே தான் பூஜை அறையே இல்லையே அப்படின்னு சொல்லுவா. உடனே சௌமியாவுக்கு அதுவே ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க அம்மா இருக்கும்போது ரொம்ப சாமி கும்பிட்டுருப்பாங்க, ரொம்ப பூஜை செய்வாங்க, நமஸ்காரம் பண்ணுவாங்க, இப்படிலாம் இருந்திருப்பாங்க. ஏன் இந்த சவிதா இப்படி மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி சௌமியா நிறைய கேள்விகள்லாம் கேட்பா. அதுக்கு சவிதா சொல்லுவா, இப்படிலாம் அரேஞ்ச் பண்ணி அடுக்கி வச்சு கும்பிட்டாதான் நம்ம சாமி மேல நம்பிக்கையா இருக்கும்னு அர்த்தமா, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சவிதா சொல்லுவா. இந்த ஆர்குமெண்ட்டை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சவிதா சொல்லுவா, சரி சரி எதுக்கு கிளம்புற நேரத்துல ஆர்கியூ பண்ணிக்கிட்டு வா கிளம்புவோம் அப்படின்னு சௌமியாவை கிளம்ப சொல்லுவா. அப்பதான் வெளியில சவிதாவோட கணவர் டாக்ஸி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ள வருவாரு. சவிதாவுக்கு சௌமியா கிளம்புறது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். இருந்தாலும் வா ஸ்டேஷன் வரைக்கும் நான் வந்து ஏற்றி விடுறேன் அப்படின்ட்டு சௌமியாவோட கையை பிடிச்சிட்டு சவிதா அப்படியே நடந்து போவா. ரெண்டு பேரும் முகத்தை பார்த்துக்க மாட்டாங்க, பட் இருந்தாலும் கையை பிடிச்சிட்டு அப்படியே நடந்து போற மாதிரி இந்த கதையை முடிச்சிருப்பாங்க ஆர் சூடாமணி அவர்கள். இதுல இருந்து அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, என்னதான் அக்கா தங்கைகளாகவே இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் நிறைய வேற்றுமைகள் இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வேறுபாடுகளை அழகா பட்டியலிட்டு இந்த கதையில சொல்லியிருப்பாங்க. அதனால அன்பு அப்படிங்கிற விஷயம்தான் நம்மளை ஒன்றிணைக்குது. ஒத்த கருத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம ஒன்றிணைஞ்சிட்டோமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அன்பு அப்படிங்கிற விஷயம்தான் வேறுபாடுகளை தாண்டி எல்லாரையும் ஒன்றிணைக்குது. எல்லாருமே இங்கே அந்நியர்கள் தான். அந்நியர்கள் மீது அன்பு செலுத்துவோம். என்னதான் ஒரே வீட்டுல வளர்ந்திருந்த அக்கா தங்கைகள் அண்ணன் தம்பிகளா இருந்தாலும் கூட அவங்களோட பயணம் வேற, இவங்களோட பயணம் வேற. ஸோ அன்பு அப்படிங்கிற விஷயத்துல தான் நாம இணையிறோம். மற்றபடி எல்லாருமே இங்க அந்நியர்கள் தான் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லி முடிச்சிருப்பாங்க ஆர் சூடாமணி அவர்கள். இந்த கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வேற ஏதாவது சிலபஸ்ல வர கதையோ இல்லை வேற எந்த கதையா இருந்தாலும் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல அந்த கதையை சொல்லுங்க. அடுத்து கண்டிப்பா உங்களுக்காக அந்த கதையை சொல்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் பாய்.